Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். உங்கள் கட்சி ஐம்பத்தி நான்கு தொழிற்சாலைகளை எரித்தார்கள், சபையில் கொந்தளித்த ஜீவன் தொண்டமான். கொழும்பில் பயங்கரம் இரு சகோதரர்கள் வெட்டி படுகொலை. மட்டக்களப்பில் நண்பர்களிடையே உச்சகட்ட மோதல், ஒருவர் கொடூரமாக பலி. கிழக்கு பல்கலையில் மாணவர்களுக்கிடையே வலுத்த மோதல். தாக்குதலை தடுக்க சென்ற நபர் அடித்து கொலை. நாட்டின் பல பகுதிகளில் மழையுடனான வானிலை. திடீரென சுகவீனமடைந்த ரயில் சாரதி, இடைநடுவில் தவித்த பயணிகள். கையூட்டல் பெற்ற கான்ஸ்டபிள் கைது. தொடர்பான விரிவான செய்திகள். உறுப்பினர் கட்சி ஐம்பத்தி நான்கு தொழிற்சாலைகளை எரித்தமைக்கு மன்னிப்பு கோருமாறு என நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றத்தின் நேற்றைய பெருந்தோட்ட அமைச்சு மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். நேற்றைய அமர்வின் போது மலையகத்தை இதுவரை பிரதிநிதித்துவப்படுத்திய மக்கள் பிரதிநிதிகள் அனைவரும் மலையக மக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கலைச்செல்வி தெரிவித்திருந்தார். இதற்கு பதிலளித்த ஜீவன் தொண்டமான் மலையக மக்கள் பிரதிநிதிகள் எதற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும் என கேள்வி எழுப்பினார். அத்துடன் இந்திய அரசாங்கமும் இலங்கை அரசாங்கமும் இணைந்து இரண்டு லட்சத்து இருபத்தி ஓராயிரம் மலையக மக்களை நாடு கடத்தியதாக அவர் சுட்டிக்காட்டினார். அதற்கு யார் மன்னிப்பு கேட்கப் போகிறார்கள் என அவர் கேள்வி எழுப்பினார். மேலும் எங்களுடைய சமூகத்தை நாடற்ற சமூகமாக மாற்றியமைக்க யார் மன்னிப்பு கேட்கப் போகிறார்கள் என அவர் வினவினார். கொழும்பு கிராண்ட்பாஸின் வெகர கொடெல்ல பகுதியில் இரு குழுக்களுக்கிடையே ஏற்பட்ட மோதலில் இரண்டு சகோதரர்கள் வெட்டி கொலை செய்யப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் கூர்மையான ஆயுத தாக்குதல்களில் காயமடைந்த இருவரும் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளனர். இறந்தவர்கள் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு வயதுடைய இரண்டு சகோதரர்கள் என்று கூறப்படுகிறது. கொலை செய்த சந்தேக நபர்கள் இன்னும் கைது செய்யப்படவில்லை. சம்பவம் குறித்து கிராண்ட்பாஸ் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். மட்டக்களப்பில் நண்பர்களுக்கிடையான மோதலில் ஒருவர் தாக்குதலுக்குள்ளாகி உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று மட்டக்களப்பு வெல்லாவெளி காவல்துறை பிரிவில் உள்ள சின்னவத்தை பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. வெல்லாவெளி சின்னவத்தை பக்கியல்ல பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தைந்து வயதுடைய புவனேந்திர ராசா என்பவரே இந்த சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், உயிரிழந்த நபர் சம்பவ தினமான நேற்று பகல் பன்னிரண்டு மணியளவில் அவருடைய மூன்று நண்பர்களுடன் சின்னவத்தை பகுதியில் உள்ள வயல் பகுதிக்கு சென்று ஒன்றாக இருந்து மதுபானம் அருந்தியுள்ளார். இதன்போது குறித்த உயிரிழந்த நண்பருக்கும் ஏனைய மூன்று நண்பர்களுக்கும் இடையே வாய் தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து குறித்த நபர் அவரின் மூன்று நண்பர்களால் பொல்லால் தாக்கப்பட்டு உயிரிழந்ததை அடுத்து மூவரும் அங்கிருந்து தப்பியோடியுள்ளனர். இதன் பின் அந்த வயல் பகுதிக்கு மாலை வழி சென்ற கிராம உத்தியோகத்தர் ஒருவர் அங்கு சடலம் ஒன்று இருப்பதைக் கண்டு காவல்துறையினருக்கு தெரியப்படுத்தியுள்ளார். இதனையடுத்து நீதிமன்ற அனுமதியை பெற்று சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மட்டு போதனா வைத்தியசாலையில் ஒப்படைத்துள்ளனர். பின்பு குறித்த நபரை தாக்கி கொலை செய்த குற்றச்சாட்டின் பேரில் மூன்று நண்பர்களையும் கைது செய்துள்ளனர். இதில் கைது செய்யப்பட்டவர்களை நீதிமன்றம் முன்னிலைப்படுத்தப்பட்டு மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிழக்கு பல்கலைக்கழகத்தில் மாணவர்களுக்கிடையே ஏற்பட்ட மோதலில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. கிழக்கு பல்கலைக்கழக வந்தாறுமூலை வளாகத்தில் வர்த்தக பிரிவு இரண்டாம் ஆண்டு மாணவர்களுக்கிடையிலே இவ்வாறு மோதல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் வர்த்தக பிரிவில் இரண்டாம் ஆண்டில் கல்வி கற்று வரும் நான்கு மாணவர்களுக்கிடையே வாய் தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து வாய் தர்க்கம் கைகலப்பாக மாறியதை அடுத்து ஒரு மாணவன் காயமடைந்துள்ளார். இதையடுத்து காயமடைந்த மாணவன் ஏறாவூர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பின்பு காயமடைந்த மாணவன் காவல் நிலையத்தில் செய்த முறைப்பாடுகளை அளித்த பின்பு காயமடைந்த மாணவன் காவல் நிலையத்தில் செய்த முறைப்பாடு அளித்த நிலையில் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. குருநாகல் மாவத்தகம வேவுட பகுதியில் நேற்று இரவு இரு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதலில் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். தடி மற்றும் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டதாகவும் அவர் பலத்த காயமடைந்து மாவத்தகம மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் வேவுட பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தைந்து வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. தற்போது நடைபெற்று வரும் விசாரணையில் உயிரிழந்தவரின் வீட்டிற்கு அருகே ஒரு முதியவரை தாக்க ஒரு குழு கூடிய போது உயிரிழந்தவர் தனது மகனுடன் அதை தடுக்க சென்றுள்ளார். அதைத் தொடர்ந்து ஏற்பட்ட வாக்குவாதம் அதிகரித்து அந்த குழுவில் இருந்த பலர் தாக்குதல் நடத்தி காப்பாற்ற வந்தவரை கொலை செய்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்தவரின் சடலம் மாவத்தகம மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதோடு மாவத்தகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேற்கு சபரகமுவ, மத்திய, வடமேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடமத்திய ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். மேற்கு சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பனிமூட்டமான நிலை காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று, மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. பதுளையிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணித்த ரயில் ஒன்று ஹட்டன் ரயில் நிலையத்தை நெருங்கும் போது சாரதி திடீரென சுகவீனமடைந்துள்ளார். இதன் காரணமாக நேற்று மாலை ஐந்து மணியளவில் ரயில் சில மணி நேரம் தாமதமாகியுள்ளது. இதனால் ரயிலில் பயணித்த பயணிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஹட்டன் ரயில் நிலைய அதிகாரிகள் நாவலப்பட்டி ரயில் நிலையத்தில் இருந்து மற்றொரு சாரதியை ஹட்டன் ரயில் நிலையத்துக்கு அழைத்து மாலை ஐந்து முப்பது மணிக்கு ரயிலை அதன் இலக்குக்கு அனுப்ப ஏற்பாடு செய்துள்ளனர். பின்னர் சுகவீனமற்ற சாரதி சுவசெரிய ஆம்புலன்ஸ் மூலம் டிக்கோயா ஆதார மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். காவல் அறிக்கை வழங்குவதற்காக ஆயிரத்து ஐநூறு ரூபாய் கையூட்டல் பெற்றதற்காக ஆராய்ச்சி கட்டுவ காவல் நிலையத்தில் பணியாற்றும் கான்ஸ்டபிள் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சிலாபத்தின் அடிப்பள பகுதியைச் சேர்ந்த ஒருவருக்கு வெளிநாடு செல்வதற்கு தேவையான காவல்துறை அறிக்கையை வழங்குவதற்காக இந்த காவல்துறை கான்ஸ்டபிள் இரண்டாயிரம் ரூபாய் கையூட்டல் பெற்றதாக அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு இதனை தெரிவித்துள்ளது. பின்னர் அந்த தொகை ஆயிரத்து ஐநூறு ரூபாயாக குறைக்கப்பட்டதுடன் சந்தேகத்துக்குரிய போலீஸ் கான்ஸ்டபிள் சிலாபம் பண்டாரகீரவில் உள்ள ஹைஷல் பைபிள் தேவாலயத்தில் பணத்தை பெற்றுக்கொள்ள முயற்சித்த போது கைது செய்யப்பட்டார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.